தூய புருனோ. புருனோ ஜெர்மனில் உள்ள கோலாக்னே என்னும் இடத்தில் இருந்த ஒரு வசதியான குடும்பத்தில் 1030ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் தன்னுடைய கல்வியை ரேம்ஸ் என்னும் இடத்தில் முடித்து அறிவில் சிறந்தவராய் விளங்கி வந்தார். இவருடைய அறிவையும் ஞானத்தையும் கண்டு இவரை மறைமாவட்ட பள்ளிகளில் போதிக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். இவரும் மாணவர்களுக்கு நல்ல முறையில் கற்றுத்தந்தார். இதன் பிறகு இவரை மறைமாவட்டத்தின் வேந்தராக நியமித்தார்கள். அந்த பணியையும் இவர் சிறப்புடனே செய்து வந்தார். இந்த காலகட்டத்தில் திருச்சபையின் நடவடிக்கைகளில் அரசர்களும் முக்கிய பதவிகளில் இருந்தவர்களும் தலையிடுவதும் ஆயர்களை குருக்களை பொறுப்புகளில் நியமிப்பதுமாக இருந்தார்கள். இதனை அப்போது திருத்தந்தையாக இருந்த திருத்தந்தை கடுமையாக எதிர்த்தார். திருத்தந்தை அவர்களின் இந்த முடிவுக்கு புருனோ மிகவும் உறுதுணையாக இருந்தார். இதனால் புருனோ பல்வேறு எதிர்ப்புகளை சந்தித்து தன்னுடைய பதவியிலிருந்து விலக வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. அதற்காக புருனோ பயப்படவில்லை. தன்னிடமிருந்த பதவி பறிக்கப்பட்ட பின் புருனோ சில நாட்களை ஜெபத்திலும் தவத்திலும் செலவழித்து வந்தார். ஒரு நாள் இவர் இவ்வாறு ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது தனியாக ஒரு துறவற சபை நிறுவி அதிலே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் செலவழித்தால் என்ன என்ற யோசனை பிறந்தது. இதனை அவர் கிரனோபிலில் ஆயராக இருந்த குக் என்பவரிடத்தில் எடுத்துச் சொன்னார். அவரும் இதற்கு சரி என்று சொல்ல புருனோ தன்னிடம் ஒரு சில நண்பர்களை சேர்த்து கொண்டு நகருக்கு வெளியே சென்று அங்கே ஒரு துறவற சபை நிறுவி ஜெபத்தவ வாழ்வில் ஈடுபட்டு வந்தார். பின்னாளில் தான் உருவாக்கிய அந்த சபைக்கு கார்த்தூசியன் என்று பெயரிட்டார். நாட்கள் செல்ல செல்ல புருனோ உருவாக்கிய இந்த சபையில் நிறைய இளைஞர்கள் வந்து சேர்ந்தார்கள். அவர்களுக்கு எல்லாம் இவர் தன்னுடைய சபை ஒழுங்குகளை எடுத்துச் சொல்லி அவர்களை நல்ல துறவிகளாக வாழ பணித்தார். இதைவிட மேலான ஒரு காரியம் தன் சபை துறவிகளோடு செய்தார். அது என்னவென்றால், விவிலியத்தை பிரதி எடுத்து அச்சகமில்லாத அந்த காலகட்டத்தில் புருனோ தன்னுடைய சபை துறவிகளிடம் விவிலியத்தை பல பிரதிகளாக எழுதச் சொல்லி அதனை எதிர்கால சந்ததியினருக்காக பாதுகாத்து வந்தார். இதற்கு பிறகு இவரை திருத்தந்தை இரண்டாம் உர்பன் தன்னுடைய ஆலோசகராக நியமித்தார்.
துறவற வாழ்வையே பெரிதும் விரும்பிய புருனோ சில காலம் திருத்தந்தைக்கு ஆலோசகராக இருந்துவிட்டு இத்தாலியில் இருந்த கலாப்ரியா என்ற இடத்திற்கு வந்து அங்கு தன்னுடைய வாழ்வின் கடைசி நாட்களை ஜெபத்திலும் தவத்திலும் செலவழித்து வந்தார். இவர் 1101ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1674ஆம் ஆண்டு திருத்தந்தை 10ஆம் கிளெமெண்ட் அவர்களால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஜெபம். நல்வழியில் எங்களை அழைத்துச் செல்லும் தந்தையாம் எம் இறைவாம், நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், நீதியை நாடிச் செல்லுங்கள், ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள் என்று எசாயா 1:17 கூறப்பட்ட இறைவார்த்தைக்கு ஏற்ப நீதிக்காக குரல் கொடுத்த இப்புனிதரைப் போன்று நாங்களும் நீதிக்காக குரல் கொடுத்து உண்மையை துணிவோடு எடுத்து செல்பவர்களாக வாழ உமதருளை வேண்டி உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். தூய புருனோ, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.